வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிராமங்களில் வந்து பொதுவாக வந்து இந்த விஷக்கடி, பாம்பு கடி இதுக்கெல்லாம் வந்து மந்திரிப்பாங்க. அந்த முறையை தான் பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். இந்த முறையை வந்து எது போல விஷயங்களுக்கெல்லாம் வந்து பிரயோகம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வண்டு கடிக்கு வந்து பிரயோகம் பண்ணலாம், தேள் கடி, பூரான் கடி, இல்லை அப்படின்னா பாம்பு கடி, இல்லை அப்படின்னா அது என்ன கடிச்சது அப்படின்னு தெரியாத அளவுக்கு இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து இந்த மந்திரத்தை வந்து பிரயோகம் பண்ணலாம். இந்த பூஜையை பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து நம்ம வந்து சித்தி பண்ணி வச்சுக்கணும். இதை வந்து முதல்ல வந்து பூஜை பண்ணி அதை வந்து நம்ம சித்தி பண்ணி வச்சுக்கிட்டா மட்டும்தான் அதற்கு அடுத்தபடியாக நம்ம எப்போ பிரயோகம் பண்ணாலும் அப்போதைக்கு வந்து வேலை செய்யும். முதல் முதலாக இந்த பூஜையை வந்து நீங்கள் என்னைக்கு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி நாள் அன்னைக்கு வந்து முதல் முதலாக வந்து நீங்கள் வந்து பிரயோகம் பண்ணணும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா விடியற்கால பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் வந்து இந்த பூஜையை வந்து நீங்கள் முதல் முதலாக வந்து பிரயோகம் பண்ணணும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு திசையை நோக்கி வந்து அமர்ந்துக்கங்க. வெள்ளை வஸ்திரம் வந்து உடுத்திக்கங்க. கழுத்தில் அணிஞ்சுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தாமரை மணி மாலை வந்து அணிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா துளசி மணி மாலையும் வந்து அணிஞ்சுக்கலாம். துளசி மணி மாலை வந்து அணிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப வந்து ஒரு சிறப்பாக வந்து இருக்கும். அதனால் வந்து துளசி மணி மாலையை வந்து எல்லாரும் வந்து அணிஞ்சுக்கோங்க. இதற்கு வந்து ஏற்ற தெய்வம் பார்த்தீங்க அப்படின்னா கருடன். கருடனை வந்து வணங்கிட்டு அதற்கு அடுத்தபடியாக வந்து இந்த பூஜையை வந்து ஆரம்பிங்க. அதே போல் வந்து இதற்கு எதுவும் படையல்கள் நீங்கள் வைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா சைவ படையல் வந்து வைங்க. சக்கரை பொங்கல் இல்லைன்னா பல வகைகள் இது போல் ஏதாவது நீங்கள் வந்து தாராளமாக வந்து வைக்கலாம். இந்த பூஜையில் வந்து வைக்கணும் அப்படின்றது வந்து அவசியம் கிடையாது. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து வைக்கலாம். மந்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எழுத்து வடிவிலே வந்து கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து வடிவிலே வந்து கொடுத்துருக்கிறேன். இதை வந்து தொடர்ந்து வந்து ஒரு 10,008 முறை வந்து நீங்கள் உச்சரித்து சித்தி பண்ணி வந்து வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரே நாள் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. தொடர்ந்து வந்து நாள் வந்து பண்ணுங்க. அதே போல் வந்து இன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களால் ஒரு இன்னைக்கு ஒரு 1008 கொடுக்க முடியுது அப்படின்னா 1008, அதே போல் ஒரு 10 நாளைக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மந்திர எண்ணிக்கையானது வந்து சரியாக வந்துடும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களை தேடி யார் வர்றாங்களோ, ஒரு விஷக்கடியோ இல்லை பாம்பு கடியோ ஏதோ ஒன்று வர்றாங்க அப்படின்னா நீங்கள் வந்து கிழக்கு முகமாக வந்து நின்று உங்களுக்கு முன்னாடி வந்து அவங்கள வந்து நிற்க வைங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு முகமாக வந்து நின்றுக்கணும். உங்களுக்கு முன்னாடி வந்து அந்த நபர்கள் வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து இருக்கணும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து இரு வழியில் வந்து பிரயோகம் பண்ணலாம். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வேப்பிலையை அடிச்சும் வந்து விஷத்தை வந்து இறக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா விபூதியை வந்து கையில் வச்சும் இந்த விஷத்தை வந்து இறக்கலாம். வேப்பிலையை அடித்து இது பண்ணுறதா அப்படி இருந்தீங்க அப்படின்னா 108 முறை வந்து சொல்லி ஒவ்வொரு முறையும் மந்திரிப்பாங்க பார்த்துருக்கீங்களா கிராமங்கள்லாம், அதே போல் வந்து பண்ணி விஷத்தை வந்து இறக்கணும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா, விபூதி மூலியமா வந்து நீங்கள் வேப்பிலை வந்து கிடைக்கல அப்படின்ற பட்சத்துக்கு வந்து விபூதியை வந்து நீங்கள் வலது கையில் வந்து இறுக்கி வந்து பிடிச்சிக்கோங்க. நல்லா வந்து இறுக்கி வந்து மூடிக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து 108 முறை வந்து சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து பூசி விடுங்க. அதே போல் எந்த இடத்துல வந்து அந்த விஷக்கடியோ இருக்கு, எந்த கடிச்ச இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து பூசி விட்டீங்க அப்படின்னா உடனே வந்து விஷமானது இறங்க ஆரம்பிச்சிடும். எல்லாரும் ஒன்றும் வந்து கவனிச்சுக்கோங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மந்திரத்தை நீங்கள் எப்பெல்லாம் வந்து பிரயோகம் பண்ணுறீங்களோ, இன்னைக்கு ஒரு நபர் வந்து ஒரு விஷக்கடியால் வந்து பாதிக்கப்பட்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் பிரயோகம் பண்ணி தர்றீங்க அப்படின்னா குளிச்சு முடிச்சு சுத்தபத்தமாக இருந்து அந்த மந்திரத்தை வந்து பிரயோகம் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா வேலையும் செய்யாது, உங்களுக்கும் வேற ஏதாவது பிரச்சனைகளை கொண்டு போய் முடியும். அதே போல் இந்த பூஜை காலகட்டத்திலேயே வந்து மது, அசைவ உணவுகள் வந்து எதுவும் வந்து எடுத்துக்க கூடாது. ஒரு நபர் நீங்கள் அசைவ உணவுகள் வந்து சாப்பிட்டுட்டீங்க, ஒரு நபர் வந்து வர்றாரு, ஏதோ ஒரு விஷக்கடியால் வர்றாருங்க அப்படின்னா நீங்கள் வந்து குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா வந்து இந்த மந்திரத்தை வந்து பிரயோகம் பண்ணுங்க. இல்லை நார்மலாக வந்து நான் அசைவ உணவுகள் எதுவும் சாப்பிடல, சுத்தமாக தான் இருக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் அப்படியே வந்து தாராளமாக வந்து பிரயோகம் பண்ணலாம். இந்த முறையை வந்து ஆண்கள் பெண்கள்னு சொல்லிட்டு யார் வேண்டுமானாலும் வந்து பிரயோகம் பண்ணலாம். இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நன்றி, வணக்கம்.